அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜெயஸ்ருதி. நான் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, பட்லூர், அம்மாப்பேட்டை ஒன்றியம், ஈரோடு மாவட்டம். பிறந்தை சிறந்த மொழிகளிலே சிறந்த பிறந்த மொழியாகிய எம் தாய்மொழியாம் செந்தமிழ் மொழிக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். விருதுநகரின் வீரனே, வியக்க வைத்த விந்தையே, பல ஆயிரம் பள்ளிகளை திறந்த பகுத்தறிவு பகலவனே, ஏழைகளின் துணைவனே, மதிய உணவளித்த மனித நேயமே, கரை வேட்டி கட்டிய போதும் கரைபடாத கைகளை உடையவரே, உலகம் போற்றும் உத்தமரே, அவரே எங்கள் காமராஜரே. எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு கல்விக்கண் திறந்த காமராஜர். தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் காமராஜர், பெருந்தலைவர் கருப்பு காந்தி, கல்விக்கண் திறந்தவர், கர்ம வீரர் என பல்வேறு பட்டங்களில் அழைக்கப்படுகிறார். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவருடைய தந்தையின் பெயர் குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மையார். இளம் வயதிலேயே காமராஜர் அவர்கள் தந்தையை இழந்துவிட்டார். குடும்ப சூழ்நிலை காரணமாக தனது மாமாவின் துணிக்கடையில் வேலை செய்தார். செய்தித்தாள்களை படித்தும் தலைவர்களின் சொற்பொழிவுகளை கேட்டும் அரசியல் அறிவையும் நாட்டுப்பற்றையும் வளர்த்து கொண்டார். அவையே அவரை விடுதலை போரில் ஈடுபட தூண்டின. பின் காங்கிரஸ் கட்சியில் தொண்டனாக சேர்ந்தார். விடுதலை வீரர் திரு சத்தியமூர்த்தியின் வாரிசாக விளங்கியவர் காமராஜர். உப்பு சத்தியாகிரகம், ஒத்துழையாமை இயக்கம், அந்நிய துணி எரிப்பு, சட்ட மறுப்பு இயக்கம் முதலிய போராட்டங்களில் ஈடுபட்டு பல முறை சிறையில் அடைக்கப்பட்டார். ஒன்பது ஆண்டுகள் மக்களுக்காக சிறை சென்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. காந்திய வழியில் கடமையாற்றிய காமராஜரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் முதலமைச்சராக அரியணையேற்றி மக்கள் அழகு பார்த்தனர். கல்வியின் மிக்கதாம் செல்வம் ஒன்று இல்லையே, கண்மணி கேளடா நீ என்றன் சொல்லையே என்ற பாவேந்தர் பாரதிதாசனின் வரிகளுக்கேற்ப காமராஜர் முதலமைச்சரானதும் அனைத்து குழந்தைகளுக்கும் தொடக்க கல்வி இலவசமாக்கப்பட்டது. பள்ளிகள் இல்லாத ஊர்களில் எல்லா பள்ளிகளை திறந்தார். கிராமப்புறங்களில் உள்ள குழந்தைகள் அதிக தூரம் நடந்து வந்து கல்வி பயின்றார்கள். சில குழந்தைகள் பள்ளிக்கு வருவதை நிறுத்திட்டார்கள். அவர்களின் நலனில் அக்கறை கொண்டு கிராமப்புறங்களில் பள்ளிக்கூடத்தை அமைத்தார். அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்ற பாரதியின் வரிகளை மெய்ப்பித்து காட்டியவர் பெருந்தலைவர் காமராஜர். முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் முன்பு மூடப்பட்ட ஆறாயிரம் பள்ளிகள் மீண்டும் திறக்கப்பட்டன மற்றும் பன்னெண்டாயிரம் புதிய பள்ளிகள் புதிதாக ஏற்படுத்தப்பட்டுள்ளது. சாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என்ற பாரதியின் வரிகளுக்கிணங்க ஏழை பணக்காரன் வேறுபாடு இருக்கக்கூடாது என்பதற்காக பள்ளியில் சீருடையை கட்டாயமாக்கினார். கட்டாய கல்வி, இலவச கல்வி, இலவச மதிய உணவு திட்டம் என பல்வேறு திட்டங்களை உருவாக்கி ஏழை மக்களின் கல்வியில் முன்னேற்றத்தினை ஏற்படுத்தினார். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற வள்ளுவரின் வாக்குப்படி அறநெறியில் நின்று வாழ்ந்த காமராஜரின் ஆட்சி காலம் தமிழகத்தின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. நீர்ப்பாசன திட்டங்கள், நீர்மின் திட்டம், அணைக்கட்டுகள், தொழில் வளர்ச்சி, கிராமப்புற வளர்ச்சி என காமராஜரின் ஆட்சியின் அசத்தல் திட்டங்களால் வளமானது நாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவராக பொறுப்பேற்றார். லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா காந்தி ஆகியோர்களை பிரதமராய் அரியணையேற்றி தான் ஒரு கிங் மேக்கர் என நிரூபித்தார். எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறாவதில்லை, வரலாறாய் ஆனவர்கள் தனக்காக வாழ்ந்ததில்லை என்ற பொன்மொழிக்கு பொருந்தி வாழ்ந்த காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தன்னுடைய எழுபத்தி ரெண்டாவது வயதில் காலமானார். நன்றி.